வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உன் கோரிக்கைகளை நான் செவி கொடுத்து கேட்கவில்லை என்று என்மேல் கோபமாக தானே இப்போது நீ இருக்கிறாய். உன் கோபமும் உன் அறியாமையையும் கண்டு நானும் இங்கு சிரித்து கொண்டிருக்கிறேன். என்ன முருகா, நான் கோபமாக இருக்கின்றேன், நீங்கள் ஏன் உங்கள் பிள்ளையை பார்த்து சிரிக்கிறீர்கள் என்று தானே யோசிக்கின்றாய். நான் சிரிக்கிறேன் என்றால் அதற்கான அர்த்தம் என்னவென்று உனக்கு புரிய வேண்டாமா? ஏதோ ஒன்று நீ நினைத்தது, நீ விரும்பியது, பல ஆண்டுகளாக காத்து கொண்டிருப்பது இத்தனை ஆண்டுகள் கழித்து நிறைவேறப் போகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டாமா? சிறிது நேரம், சிறிது காலம் உன்னை புலம்ப விட்டு உன்னை பார்த்து கொண்டிருந்தேன். அதற்கு இப்படி சேருகிறாயே, ஏன் இந்த குழப்பம்? என்ன நடக்கப் போகிறது என்று ஏன் இந்த பயம்? நடப்பவை எல்லாம் உன் காலங்களில் உனக்கு ஏற்றவாறு என்ன வேண்டுமோ அதை உனக்கு தருவேன். இப்போதுள்ள உன் காலத்திற்கு உனக்கு என்ன தேவை என்று உனக்கு புரிய வைக்க சிறு லீலைகளை நடத்தினேன். நீயும் ஓரளவிற்கு புரிந்து கொண்டாயல்லவா? எல்லாம் நல்லபடியாக நடந்துவிட்டது. உனக்கு இனி எல்லாமே கிடைக்கும் நேரமும் வந்துவிட்டது. இதைதான் நான் உனக்கு உணர்த்த வருகின்றேன். இந்நேரம் உன் வாழ்க்கையில் சிறு சிறு மாற்றங்களை கண்டிருப்பாயே, புதிய மாற்றங்களை பார்த்திருப்பாயே, இடம் மாற்றமும் உனக்கு நிகழ்ந்திருக்குமே. எதற்கும் பயப்படாதே. எல்லா மாற்றங்களும் உனக்கு நன்மையையே தரும். உனக்கான புதிய மாற்றங்களை உருவாக்கியவன் நான்தான். இப்போதுள்ள இட மாற்றங்களுமே கூட உனக்கு நன்மைகளை வாரி வழங்கப் போகிறது. உன்னை ஒரு பாதுகாப்பான சுபமான இடத்தில்தான் அமர வைத்துள்ளேன். உங்களையே நம்பி இருக்கும் இந்த பிள்ளைக்கு ஏன் இத்தனை கஷ்டங்களை தருகிறீர்கள் முருகா என்று தானே மனதில் நினைத்து கொண்டிருக்கிறாய். எதற்காக இத்தனை கால காத்திருப்பு, எதற்காக இத்தனை போராட்டங்கள் என்றுதானே கேட்கிறாய். சொல்கிறேன் கேள். நீ வனங்கள் நிறைந்த பகுதியில் நடந்து சென்று கொண்டிருந்தாய். அப்பொழுது உனக்கு பசித்தது. ஏதேனும் கனி இருக்கும் மரத்தை காட்டுங்கள் என்று என்னிடம் வேண்டுதல் வைத்தாய். அதை நான் உன் கண்களுக்கு புலப்பட அவைகளுக்கு தேவையான வழிகளை உனக்கு காண்பித்தேன். அந்த வழியை கடக்கும்போது இருந்த கற்கள் முட்கள் என்று எல்லா தடைகளையும் நீ தாண்டி வந்து இறுதியில் மரத்தை கண்டு கனியையும் கண்டுவிட்டாய். ஆனால் கனிகள் உயரத்தில் இருப்பதால் எட்டவில்லை என்று மீண்டும் என்னிடம் பிரார்த்தனை செய்தாய். அதை உனக்கு இரு வழியில் தருவதற்கு நானும் திட்டமிட்டேன். ஒன்று, அந்த கனியை கீழே விழ செய்து உன் பசியை தீர்ப்பது. இன்னொன்று, நீ தைரியமாக துணிச்சலாய் நம்பிக்கையுடன் உன்னை மரத்தில் ஏற வைத்து கனிகளை உன் கையாலேயே பறிக்க வைப்பதென்று. நீ என்னிடம் வேண்டியது என்னவோ, கனிகளை கீழே விழ செய்யுங்கள், நான் பசியாறிக் கொள்கிறேன் என்றுதான். ஆனால் இம்முறை நான் அதை செய்துவிட்டால் எம்முறையும் பசியாறுவதற்கு இதையே தானே செய்ய தூண்டுவாய். ஆனால் உன் பசியை அதிகரித்து உன் வலிமையை உனக்கு புரிய வைத்து உன்னையே மரமேற செய்து பயிற்சியும் அதற்கு அளித்து உன் கைகளாலேயே கனியை பறிக்க செய்துவிட்டால் இனி ஒவ்வொரு முறையும் என்னை தேடமாட்டாயல்லவா? யாரையும் நீ நாடி செல்ல வேண்டியதில்லை அல்லவா? உனக்கு உன்மீதான நம்பிக்கையை அதிகரிக்கவே உன்னை மரத்தில் ஏற வைத்தேன். நீயும் ஏறினாய். இப்போது உன் விரல் நுனியில் எட்டிவிடும் தூரத்தில் அந்த கனி இருக்கிறது. இவ்வளவு கஷ்டப்பட்டது மரத்தில் ஏறிய நீ அந்த கனியை விட்டு விடுவாயா? அடைந்தே தீர வேண்டுமென்ற வேகமே அக்கனியை பறிக்க செய்துவிடும். வெற்றி அடைய வேண்டும், அந்த கனியை பறிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையும் சக்தியும் வேகமும் உன்னுள் வந்துவிட்டது. இதற்காக உன் தந்தை எல்லாவற்றையும் நிகழ்த்தினேன். இப்பொழுது புரிகின்றதா? உனக்கான பதிலை உணர்ந்து கொண்டாயா? நீ கனிகளை பெறப்போகின்றாய். உன் போராட்டங்கள் ஓய்வு பெறுகின்றன. இத்தனை ஆண்டுகள் கழித்து நீ விரும்பியதையும் நினைத்ததையும் நீயே அடையப் போகிறாய். நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.